கனடாவின் ரொரன்ரோவில் மீண்டும் குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே குரங்கம்மை நோய் பரவுகையினை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொருத்தமானவர்கள் தடுப்பூசிகளை ஏற்றிக்கொள்ளுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ பொது சுகாதார அலுவலகம் இது தொடர்பான கோரிக்கையினை விடுத்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரையில் 93 பேர் குரங்கு நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தனர். கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் இந்த எண்ணிக்கை 21ஆக காணப்பட்டது. கடந்த ஜூலை மாத இறுதியில் 2 வாரங்களில் குரங்கம்மை நோயாளர் எண்ணிக்கை 13ஆக பதிவாகியுள்ளது. நகரம் முழுவதிலும் நோயாளர்கள் பதிவாகிய போதிலும் டவுன்டவுன் கோ பகுதியில் கூடுதல் எண்ணிக்கையிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். குரங்கம்மை புதிய திரிபு எவ்வளவு ஆபத்தானது என்பது தொடர்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.